தகடு தகடு திரைப்படத்தின் இந்த குறுந்தகடு வெளியீட்டு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய திரையுலக ஆசானாக, என்னுடைய மானசீக குருவாக நான் ஏற்றுக்கொண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற காலத்திலே எனக்கு முன்னோடியாக இருந்து திரையுலகத்திலும் எனக்கு முன்னோடியாக எனக்கு முன்பே வந்து தனக்கென்று ஒரு வரலாற்றை படைத்து திறமைக்கு வயது என்பது இல்லை என்று இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா இயக்குநர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களே, அடுத்து இந்த நிகழ்ச்சியின் நாயகனாக தகடு தகடு என்ற திரைப்படத்தின் தலைப்புக்கு ஏற்ப தன்னுடைய வரவே Tamil திரையுலகத்திலே ஒரு வித்தியாசமானது என்று ஒரு புரட்சி தமிழனாக உருவெடுத்து தனக்கென்று ஒரு தனி பாணியை வகுத்துக் கொண்டு தன்னம்பிக்கையின் சிகரமாக இருக்கக்கூடிய என் இனிய நண்பர் சத்யராஜ் அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஏனைய திரையுலகத்தின் அத்தனை ஜாம்பவன்களே, ஏனென்றால் நான் ஒவ்வொருத்தரோட பேரை பத்தி சொல்லணும்னா நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அடைமொழியோட சொல்லணும். அதை சொல்றதுக்கே அவ்வளவு நேரம் ஆயிடும். ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் ரொம்ப பேசிட்டாங்க. இனிமே நான் வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை இன்னைக்கு. நான் வந்து பொதுவா திரைப்பட உலகத்திலே எந்த விழாக்களிலும் அதிகமாக கலந்து கொள்வதில்லை. எப்பயாவது சில விழாக்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கலந்துப்பேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் வந்து ஒரு பார்வையாளராக மட்டும்தான் வந்தேன். ஏன்னு கேட்டா இந்த படத்தை, இந்த குறுந்தகடு வெளியீட்டு விழாவோட அழைப்பிதழை பார்த்தேன். ஐயா இயக்குநர் சிகரத்தின் பெயரும் என் இனிய நண்பர் சத்யராஜ் அவர்களுடைய பெயரும் போட்டிருந்ததும் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காரணம், நான் வந்து இதை வந்து ஒரு பொதுவா இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நான் அவாய்ட் பண்ணுவேன். அது தலைக்கணம் அல்ல, அது தலைக்கணம் அல்ல. அது வந்து ஒரு எனக்குன்னு சில பிரின்சிபல் வச்சிருக்கேன். அந்த பிரின்சிபல் நான் மீறுறது கிடையாது. நான் பேர் போடாத இடங்கள்ல போய் நான் பேசணும் அப்படின்னு பேராசைப்படுறதே கிடையாது. எனக்குன்னு என்ன இருக்கோ அது மட்டும் போதும். எனக்கு இல்லாத விஷயத்தை நான் திங்க் பண்ணவே மாட்டேன். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரதுக்கு காரணம் இனிய நண்பர் வெண்கோவி வெண்கோவிந்த் அவர்கள், ஒரு இனிமையான நண்பர். நான் மேடைக்கு வந்து நீங்க நான் பேசுறதுக்காக வரல. ஆனா இங்க ஒவ்வொருத்தரும் பேசும்போது என்னை பத்தி கொஞ்சம் அதிகமான பில்டப் கொடுத்துட்டாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன்.
நான் அந்த பில்டப்பை கூட இப்ப நான் விரும்புற இடத்துல இல்லை. ஏன்னு கேட்டா மனுஷனுக்கு ஒவ்வொரு காலகட்டம் இருக்கும். நான் Cinema க்குள்ள வரக்குள்ள வேற ஒரு வேகத்துல வந்தேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒருதலை ராகம் படத்துல வந்தேன். இன்னைக்கு நான் ஒருதலை காதல் ஒரு படத்தின் கதையின் நாயகனா நடிச்சிட்டு இருக்கேன். இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கும்போது எனக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள், அது வந்து இன்னைக்கு தயாரிப்பாளராக செய்து கொண்டு குமாரா இருந்தாலும் சரி, நம்முடைய மதனா இருந்தாலும் சரி, இயக்குனர் நற்குணம் படைத்த நம்முடைய சற்குணமா இருந்தாலும் சரி, ஒரு நம்முடைய ரவிமரியாவா இருந்தாலும் சரி, எனக்கு அடுத்த தலைமுறையில் கூட இந்த நடிகர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் இயக்குநர்கள் எல்லாம் பார்க்கும்போது, அது மட்டுமல்ல ஒவ்வொருத்தருமே பார்க்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய எடிட்டர் மோகன் சார், அடுத்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நல்ல பட திரை உலகத்துல ஒரு நல்ல நடிகன் என்பவர், நல்ல ஒரு மனம் படைத்த நண்பர் என்னுடைய ஜெயம் ரவி, அற்புதமான கலைஞன். அவராக இருக்கட்டும், ஷாம் என்னை பத்தி எல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப எனக்கு வந்து பெருமையா இருந்ததை விட நான் ரொம்ப கூனி குறுகி போயிட்டேன். எடிட்டர் மோகன் சார்லாம் என்னோட நண்பர். அவர் ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு குணம். ஏன்னு கேட்டா ஒவ்வொருத்த பத்தி பேசணும். என்னுடைய நண்பர் வேணு அரவிந்த், அப்புறமா அந்த மீரா கிருஷ்ணன் மேடம், எல்லாரும் பேசுறாங்க. ஒவ்வொருத்தர் பேசுறது வந்து இப்ப ஒளிப்பதிவாளர் சேகன் வந்து டெக்னாலஜி பத்தி வெண்கோ பத்தி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அற்புதமான கருத்துக்களை சொல்லிட்டாங்க. யாரோட பேரை விடுபடுறதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு. அதனால மேடையில் அவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள், இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், திரையுலகத்தை சார்ந்த நண்பர்கள், ரசிகர்கள், எல்லாத்த விட பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எல்லாருமே எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப ஒரு தாழ்மையான வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, எனக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டாக்கா நான் வேற இடத்துல பேசுவேன். இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களை வைத்துக் கொண்டு நான் பேசுவது முறையாக இருக்காது என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் என்னோட முன்னோடி. இதை நீங்க எல்லாரும் நினைக்கலாம். நான் வந்து என்னை விட்ட சில இடங்கள்ல வந்து நீங்க எவ்வளவு நேரம் பேசணும்னு சொல்றீங்க அவ்வளவு நேரம் பேசுவேன். எனக்கு டைம் லிமிட். ஆனா என்ன நீங்க it's not a joke. இதை நான் வந்து ஒரு இதை பெருமைக்காக சொல்ல, இவ்வளவு நேரம் பேசணும். எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பெரிய பெரிய ஒரு நான் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர். ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசணும், நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசணும் சொன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுவேன். நாற்பத்தாறாவது நிமிஷம் ஸ்டாப் பண்ணுவேன். ஐம்பது நிமிஷம் பேசினா பேசுவேன். இல்ல ஒரு மணி நேரம் பேசணும்னு சொன்னா பேசுவேன். இல்ல ஒரு இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் உட்கார வைக்கணும், இன்னும் கொஞ்சம் பேசினாலும் பேசுவேன். ஆனால் அப்படியெல்லாம் பேச முடியும் என்பது என்னோட தன்னம்பிக்கை. இதுக்கான எவ்வளவு ட்ரெயின் ஆகி வந்திருப்பேன் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வந்து கிண்டல் பண்றதுக்கு உலகத்துல நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப யாரை கிண்டல் பண்ண முடியும்? வளர்ந்தவங்களை மட்டும்தான் கிண்டல் பண்ண முடியும், வளராதவங்களை கிண்டலே பண்ண முடியாது. சத்யராஜ்னா சத்யராஜ் ஒரு ஸ்டைலு, அந்த ஸ்டைல்ல சத்யராஜ் பேசினாதான் ஒரு நக்கல். அவர் என் படத்துல தங்கை கோரிக்கை நடிக்கிற காலத்துல எனக்கு அவரை தெரியும். அதுக்கப்புறமா தான் ஒரு காக்கி சட்டையில் நடிச்சு அவருடைய தன்னை வந்து ஒரு வில்ல ஒரு தன்னம்பிக்கை. அவர்கிட்ட ஒரு டைலாக் எல்லாம் ஒரு ஒரே டைலாக் இத்தனை மாடுலேஷன்ல பேசுனா அவர் பேசக்கூடிய. இப்ப வேணாரன் சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் வந்து என்னோட நண்பர் அவரு வாணிராணி சீரியல் விடாம பாக்குறேன். ராதிகா மேடம் பார்த்து பொறாமையா இருக்கு. ஒரு என்ன பர்ஃபார்மன்ஸ், என்ன டைலாக் டெலிவரி, ஒரே உதாவது ஒரே டைலாக்க அந்த ஒரு அக்கா அக்கா நீ சும்மா அந்த ஒரு டைலாக் எத்தனை மாடுலேஷன் பேசுறாங்க பார்க்கும்போது ஏன்னு கேட்டா எந்த கலைஞன் நல்லா பண்ணாலும் அது நல்லா இருக்குன்னு நான் பாராட்டிடுவேன். அது ஜெயம் ரவியா இருந்தாலும் சரி, ஷாம் டோல்பினாக்கா அவர் படம் பண்ணி நான் பார்த்திருக்கேன். ஜெயம் ரவியா ஜெயத்தோட அந்த முதல் படத்துல ஜெயம் ரவி வந்து நான் பார்த்து அது எதுக்காகன்னு கேட்டா எனக்கு யாரை பார்த்தோம் எனக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஏன்னு கேட்டா என்னோட சாப்பாடு மட்டும் தான் என்னால சாப்பிட முடியும். இன்னைக்கு டி ராஜன் அப்படின்னு சொன்னா அடுத்த சாப்பாடு சாப்பிட முடியாது. யாராவது பிரியாணி சாப்பிடுறாங்களே, என் பக்கத்துல என்ன தம் அடிப்பான். நான் தம் அடிக்கிறவனை பார்த்து பொறாமைப்பட மாட்டேன். ஏன்னா தம் அடிக்கிற அவன் டியூட்டி, ட்ரம் அடிக்கிற மட்டும் தான் என் டியூட்டி. ஏன்னு கேட்டா என்ன ஒருத்தன் கேட்டா நீ ஏன் தம் அடிக்கலன்னு, எனக்கு யாரும் புத்தன் பட்டம் கொடுப்பாங்கிறதே கிடையாது. எனக்கு யாரும் புத்தன் பட்டமே கொடுக்க வேணாம். நான் தண்ணி அடிக்கல. ஏன் தண்ணி அடிக்கலன்னு சில பேர் கேட்பாங்க. நான் தம் அடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கக்கூடிய தம்மு. இப்ப நீங்க என்ன மேடையில ஏத்தி மேடைன்னு இல்ல, ஒரு மைக்கில விட்டு இதுன்னு இல்ல, நான் வேற எனக்கு ஒரு வாழ்க்கையில தன்னம்பிக்கையாக சொல்றேன். இப்ப ஒரு ட்ரம் பீட் கொடுக்கணும்னா இது கொஞ்சோண்டு இவரு வந்து இன்னொன்னு, I never use this தண்டனகா. ஆனா நீங்க வந்து you are putting a brand for me தண்டனகா. என்ன இந்த somebody they are putting this தண்டனகா. Suppose எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில தண்டனகா டனகனகா தண்டனகா டனகனகா. நீ அது ஒரு எனக்கு நான் I never expose myself as a literate. I never expose myself as an educated person. Why? நான் போய் தங்கைக்கு ஒரு கீதம் படத்துல நட நடிச்சேனாக்கா வாடா என் மச்சி வாழைக்காய் பச்சின்னு ஒரு அந்த லோ கிளாஸ் கேரக்டருக்கு அது பேசணும். அங்க போய் hi banana bajji hi bajji. I know why I have to expose myself as a uh, literate. நான் பெரிய ஒரு பெரிய நான் பெரிய பிஸ்ஸா மாதிரி எனக்கு காமிச்சேன்னா இவ்வளவு பெரிய ரீச் ஆக முடியாது. Where I am living, I am not living in Rome. Suppose if I am living in Rome, I will become the Roman. Please, you live in London, I will talk to them in English. Miss Tina is there. அவங்க என்ன எனக்கு பூங்கொத்து கொடுக்க வந்தாங்க. Sorry, just you give this bouquet enough because it's our Tamil culture. Don't try to touch me. Even I don't try to touch me, don't try to give the kiss me. Don't, I don't like it. It's our Tamil culture, it's our Indian culture. This is the brand of T. Rajendar. நான் இங்கேருந்து வந்த வந்த உடனே என்ன கேட்டாங்க, என்ன தாடியை ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னாங்க. பாடியை ட்ரிம் பண்ணிட்டு தாடியை ட்ரிம் பண்ணல. நான் நான் பாவிஜயை பார்த்தோம்னா இன்னும் முடி பண்ணிட்டேன், இன்னொரு அஞ்சு கிலோ லூஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு. ஒரு தடவை காதல் நடிக்கணும்னா அதுக்கு என்ன ஷாம பாக்குறோம், ஜெயம் ரவி பாக்குறோம், பார்த்தா பக்கத்துல ஜெயம் ரவியனோட ஒரு ஃபங்க்ஷன் வந்தாரு, நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. இன்னைக்கு ஷாம் வந்து வந்து இன்னைக்கு பேசுனது அவரு அவருக்கே தெரியாது. நான் டுவெல் பில அவர் எந்த அளவுக்கு அவரோட டான்ஸ் ரசிச்சிருப்பேன், அவரோட எக்ஸ்பிரஷன் ரசிச்சிருப்பேன். இந்த இயற்கை படத்துல அந்த காதல் வந்த சொல்லி அது என்ன எக்ஸ்பிரஷன் கேயா இது மாதிரி நான் ஒரு நல்ல கலைஞன். எனக்கு வந்து இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்துக்கு வந்து ஏன் என்ன பேசணும்னு என்ன பேச கூப்பிட்டு கூடாது. ஒரே இதை நான் சொன்ன வெங்கோவை தான் என்ன பேசுறதுக்கு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வர காரணமா இருந்த தங்கராஜ்கிட்டையும் என்னுடைய நண்பர் நம்ம நாகராஜ்கிட்டையும் சொன்னேன், என்ன வந்து மேடையில பேச கூப்பிடாதீங்க. ஏன்னு because நான் வந்து ஐ மீன் டயட், டோட்டலா டயட்ல இருந்து இத்தனை கிலோ வெயிட்டை குறைச்சிட்டு நான் ஷூட்டிங் போறதுக்காக வந்துட்டு இருக்கேன். நான் டயட்ல இருக்கக்கூடியனா எப்படி இங்க வந்து பேசுறதுக்கு தம் இருக்கும்? ஆனா வந்து இந்த மேக்கப் பார்த்தா நமக்கு சில பேரால பேசாம இருக்க முடியாது. ஆனா இங்க வந்து ஏன் பேசணும் முடியும்னா சில விஷயத்தை பேசாம போக கூடாது. ஒரு ஒரு விஷயத்துக்கு நான் சொல்லிட்டேன். நம்பர் ஒன், வெங்கோவிந்தா அவரை பத்தி எல்லா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. அவர் சொன்னார் பாரு, நண்பர் அழகா சொன்னார், நீங்க ஏன் பெரிய படம் ஆரம்பிக்கல, ரவி மரியா தான் சொன்னார்னு நினைக்கிறேன், நீங்க ஏன் பெரும் பெரிய படம் எடுக்கல சின்ன படம் எடுக்கல? நான் வரும்போது வெறும் கோவிந்தா வந்தேன், இப்ப வெண்கோவிந்தா ஆயிட்டேன் அப்படி சூப்பர் டயலாக் வந்துச்சு. எந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அவரு அதான் உண்மை. தான் வந்த லெவலை எவன் மறக்காம இருக்கணும், அவன் தான் பெரிய ஆளு. இப்ப நான் டி ராஜேந்திரன் என்ன டி ராஜேந்திரன் என்ற பெயரை கூட காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி மாதிரி என் பேரை டி ராஜேந்திரன் மாட்டிக்கிட்ட என்னை இன்ஸ்பயர் பண்ண பெரிய டைரக்டர் யாருன்னு கேட்டா கேபி அவர்கள் தான்.
அவர் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாரும் சொல்றீங்க இந்த படத்தோட டைட்டில் பத்தி, இதுக்கு பொருத்தமானவர் பாலச்சந்தர் அவர்கள் மட்டுமே என்பதற்கு ஒண்ணு சொல்றேன். அவர் வச்ச டைட்டில் இன்னைக்கெல்லாம் நான் வாழ்க்கையில டி ராஜேந்திரன் தன்னம்பிக்கைன்னு சொல்றான், எதிர்நீச்சல் போட முடியுன்றான். அந்த எதிர்நீச்சல் நான் போடுறதுக்கு காரணமே அவர் வச்ச டைட்டில் எதிர்நீச்சல் தான். வெற்றி வேண்டுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். ஒவ்வொரு இன்னொன்னு, நான் வந்து B A gold medal, M A rank என்னால படிப்புல வாங்க முடிஞ்சு நூத்துக்கு நூறு. அவர் எடுத்த டைட்டில் நூத்துக்கு நூறு. இதே மாதிரி ஒவ்வொரு டைட்டில் அவரோட டைட்டிலை பார்த்து ரசிச்சவனா, அது மன்மத லீலைனாலும் சரி, ஒவ்வொரு அதாவது இனிமேலுக்கு மரோச்சரித்திர விட ஏக் துச்சை கலியை விட யாராவது காதல் கதை எடுக்க முடியுமா? அவர் இளமையானவர், இன்றும் இளமையானவர், என்றும் புதுமையானவர். இன்னைக்கு என்னால நல்ல ராகம் பாட முடியும், கவிதை எழுத முடியும், இது பண்ணா அவர் ஒரு அபூர்வ ராகங்கள் தலைப்புடையே அசத்தக்கூடிய ஒரு மனிதர். பல படங்கள் நாங்கள் என்னால் கொடுக்க முடிஞ்சது வெள்ளி விழா. காரணம் அவர் எடுத்த படத்துக்கு வச்ச தலைப்பு வெள்ளி விழா. எத்தனை டைட்டில்! அதாவது அவர் அவரோட படத்தோட ஒவ்வொரு டைட்டில் ஒரு ஒரு சார் ஒரு ஒரு பொண்ணு வந்து குடும்பத்துக்காக உழைக்கிறா, கஷ்டப்படுறா, குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் தேயிரா அப்படின்னு ஒரு படம் எடுக்கணும். யாரு படம் எடுத்தாலும் அதுதான் அவள் ஒரு தொடர் கதை தான். அவருடைய அவருடைய திரைப்பட வாழ்க்கை வந்து ஒரு தொடர்கதை. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் வாழ்த்த வர்றாரு. இன்னொரு திரையுலகத்துல ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஒரு அரங்க தன்னுடைய திறமை அரங்கேற்றம் முன்னிப்பான். அவர் எடுத்த அரங்கேற்றம் அது மாதிரி மயில்கள்லாம் இனிமே யாராவது படைக்க முடியுமா? நானும் எவ்வளவோ வெற்றி படங்களை கொடுத்திருக்கலாம், எத்தனையோ வெள்ளி விழா படங்களை கொடுத்திருக்கலாம். ஒரு ஒரு வருஷம் ஓடின படம் தான் எடுத்திருக்கிறேன். தெலுங்குல டப் பண்ண பிரேமசாகரம் உயிர் வருஷம் படம் ரெண்டு வருஷம் ஓடி இருக்கு. எவ்வளவோ பெரிய வெற்றிகளை பார்த்தால் கூட நான்லாம் எப்பயுமே ஒரு இரு கோடுகள் தத்துவம் என்னன்னு கேட்டா நான் சின்ன கோடு நினைப்பேன். ஏன்னா பாலச்சந்தர் சார் பெரிய கோடுகளை போட்டாரு. அவருடைய என்ன அடக்கம் பாருங்க சார். பாலச்சந்தர் சாரை பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினி கமலுக்கு வருவாரு. பாலச்சந்தர் சாரை பார்த்தா சூப்பர் ஆக்டர் கமலஹாசன் ஞாபகத்துக்கு வருவாரு. பாலச்சந்தர் அவர்களை பார்த்தால் எத்தனை ஒரு சுஹாசினி, பாலச்சந்தர் அவர்களை பார்த்தால் சரிதா, எத்தனை கலைஞர்கள் இவ்வளவு பேரை உருவாக்குன இவரை பார்த்தால் அவர்கள் ஞாபகம் வரும். அவர்களை பார்க்கக்குள்ள இவர் ஞாபகம் வந்தா தன்னுடைய அடையாளத்தை அவர் இழந்திருப்பார். தன்னுடைய அடையாளத்தை இழக்காத இயக்குனர். நான் கூட என்னோட டி ராஜேந்திரன் என்னோட அடையாளத்தை இன்ன வரைக்கும் இழக்கல. நான் சிலம்பரசனை பெற்றெடுத்து சிலம்பரசன் எஸ்டிஆரா இருக்கலாம். டிஆர்ல இருந்து வந்ததுதான் எஸ்டிஆர், எஸ்டிஆர்ல இருந்து வந்தது டிஆர் இல்ல. எதற்காக சொல்லுவாரு? தப்பா எடுத்துக்கிறீங்க. எடிட்டர் மோகன்ல இருந்து புறப்பட்டதுதான் ஜெயம் ரவி என்ற அன்பு. ஜெயம் ரவி மேல அவருக்கு உண்டு அன்பு. எனக்கு என் மகன் தான் உயிர், சிலம்பரசன் உயிர், that is different. ஆனால் நான் என்னுடைய தனித்தன்மையை இழக்காம இருக்கிறதுனால ஒருதலை காதல் படத்தின் கதை நாயகன் நடிக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்? ஒரு தலை ராகத்திலிருந்து ஒரு தலை காதல் வரை இத்தனை சாதித்தால் நான் இன்னும் ஒண்ணு சாதிக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தலை காதல் படம் என்னோட முதல் படம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டைரக்டர் இருந்து இவ்வளவு தூரம் பாடியை ட்ரிம் பண்ணிட்டு நடிக்கணும்னா அந்த உழைப்பு வேணும். எந்த திரைப்படத்தம் இருந்தா எடுத்தாலும் அந்த உழைப்பை. இப்ப ராகேஷை பத்தி சொன்னாங்க, அந்த இயக்குனருக்கு வாழ்த்துக்கள், அவரோட உழைப்பை பற்றி சொன்னாங்க.
அந்த மியூசிக் டைரக்டர் பாலமுரளி அவர் பாட்டை போட்டாங்க, அந்த உழைப்பு அதை பாராட்டணும். வெங்கோவிந்தா இப்படி ஒரு திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, பா விஜய் இந்த படத்துக்காக இருக்கு அவர் எடுத்துக்கொண்ட அந்த கதாநாயகன் அவருடைய முயற்சி, அந்த சானியாத்தார் அந்த ஹீரோயின், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு படத்தில் பணியாற்றக்கூடிய அத்தனை கலைஞர்களும் உழைத்தால் மட்டும்தான் ஒரு படம் வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வச்சீங்க? ஒரு சிடி முப்பது ரூபா. அந்த டைட்டிலை மாத்தினதுக்கே முதல்ல வெண்கோவிந்தாக்கு நன்றி. ஏன்னு கேட்டா அங்கதான் பல்ஸ். ஒரு Cinema படம் எடுக்கணும்னா பல்ஸ் தெரியணும். மாஸ் சைக்காலஜி தெரியாட்டா ஜெயிக்க முடியாது. மாஸ் சைக்காலஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால டைட்டில் இவர் சொன்ன மாதிரி, ரவிமரியா சொன்ன மாதிரி அந்த டைட்டில் மாத்தினீங்க, அற்புதம். இது என்னன்னு கேட்டாக்க இங்க எல்லாரும் பேசினாங்க, எடிட்டர் மோகன் பேசினாரு, ரவிமரியா பேசினாங்க, நம்ம மீரா கிருஷ்ணன் ஒரு கருத்து சொன்னாங்க. எல்லாரும் வந்து திருட்டு விசிடி பார்க்காதீங்க, எல்லாரும் போய் தியேட்டர்ல படம் பார்க்கணும் அப்படின்னாங்க. தியேட்டர்ல மக்கள் படம் பார்க்க தயாருங்க. டிக்கெட் ரேட் என்னங்க? டிக்கெட் ரேட் என்ன கொடுத்து மக்கள் பார்க்க முடியுமா? ஒண்ணே ஒண்ணுங்க, நான் ஒரு கருத்தை சொல்றேன். எடிட்டர் மோகன் அவர்கள் சொன்னார், மத்திய அரசும் மாநில அரசும் இந்த திருட்டு விசிடியை ஒழிக்க முற்படும். நிச்சயமா சொல்றேன், அரசு முற்படும் என்ற கருத்தை முதலில் வைத்திருக்கக்கூடிய திரையுலகத்தினரை பார்த்து நான் வருத்தப்படுகிறேன். திருட்டு விசிடி வந்தப்ப கடையை பூந்து அடிச்சு உதங்கடான்னு உதச்சி அத்தனை கேச சந்திச்சவன் டி ராஜேந்தர். திருட்டு விசிடி ஏத்து அருவாவை போட்டு வீராசாமியில வந்த அருவாவை தூக்கி போட்டு விளம்பரம் கொடுத்தவன் டி ராஜேந்தர். ஆனா அப்படி இங்க முதுகெலும்போட துணிச்சலோட போராடுறவங்க வாடவே முடியாது. ஒண்ணு நீ அடுத்தவன மாதிரி கோழையா இருக்கணும். நான் கோழையா வேணா, மனிதன் வந்து ஏழையா பிறக்கலாம், கோழையா இருக்கவே கூடாது. திருமா உலகத்துல ஒண்ணுன்னு நம்மளுடைய சொத்தை ஒருத்த அடிச்சு சாப்பிடறான்னா ஒண்ணு இல்லைங்க. இந்தியன் கவர்மெண்ட்டை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன்னா, நான் வந்து அரட்டையரங்கெல்லாம் நடத்தக்கூடிய ஒண்ணு என்னங்க, ஒரு ரூபா நோட்டு இருக்கு, ரூபா நோட்டு, ஆயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, அது எவனாவது ஒருத்தன் கள்ள நோட்டு அடிச்சுட்டா கவர்மெண்ட் விட்டுருமா? அதை மட்டும் குடிக்கிறீங்களே. அப்ப ஒரு உத்தரவு ஒரிஜினலா ஒரு ஒரு படத்தோட உரிமையை காப்பிரைட்ஸ் இந்த நாட்டுல is there any value for the copyright act? இந்த காப்பிரைட் ஆக்ட பத்தி ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முக்கியமா ஹை அபிஷியல்ஸ் தவிர ஒரு சாதாரண ஸ்டேஷன்ல போய் பேசி பாருங்க, முடியாதுங்க, கஷ்டம். இந்த நாட்டுல ஏமாறுற இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மை. சும்மா நம்ம மேடையில அழகா பேசலாம், Cinema உலகத்துல அத்தனை தெருவு கூட்டம் போடுவாங்க, கூடி கூடி பேசுவாங்க. கர்நாடகால ஏன் திருட்டி விசிறி வரலாம்? அங்கேயும் விஞ்ஞான முன்னேற்றம் தானே. கர்நாடகால இருக்கக்கூடிய கன்னட ப்ரொடியூசர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு இங்க கிடையாது. இதான் உண்மை. ஆந்திராவில வந்து ஏன் Cinema நல்லா ஓடுது, சூப்பர். ஆந்திரா ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வராங்க சார். ஆடியன்ஸ் Cinema தியேட்டர்ல வந்து காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இப்ப சத்தியம் தியேட்டர் இருக்குன்னா சத்தியம் தியேட்டருக்கு ஒரு பிரைஸ் வச்சுங்க, நியாயம். சாதா தியேட்டருக்கும் டிக்கெட் ரேட் என்ன ஒண்ணு? ட்ரெயின்ல வந்து எல்லாருக்கும் ஒரே இடத்துல ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துற ட்ரெயின்ல எல்லாரும் ஒரே சீட்ல போய் உட்காருவியா? Tamil Cinema வில மட்டும் என்ன தியேட்டர்ல நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தா எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துக்கலாம்னா எப்படி ஒரே தரத்தை கொண்டாந்தீங்க?
நாங்க பாலச்சந்தர் சாரு, நானு பாரதி ராஜா சாரு, பாக்கியராஜ், அத்தனை டைரக்டர்கள் படம் கொடுத்தோமே. டிக்கெட் பெரிய பெரிய படத்துக்கு முன்னாடி அவ்வளவு தொடங்க super hit, black and white. Why ticket rate சாதாரண ரேட்டு, மக்கள் தியேட்டருக்கு வந்தாங்க. இன்னைக்கு சேலஞ்சா சொல்றேன் சார், டிக்கெட் ரேட்ட ஒரு ஒண்ணு இல்ல சார், ஒரு பெரிய நல்ல காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்ல இந்த ரேட் வைங்க, சாதா தியேட்டருக்கு இந்த ரேட்டு? ஏன்னா ப்ரொடியூசர்ஸ்களுடைய நம்மளுடைய இதை சொல்றதுனால எனக்கு கவலையே கிடையாது. ப்ரொடியூசர்களுடைய பேராசை, ஏன் விநியோகங்களுடைய பேராசை, நடிக்கக்கூடிய நடிகர்களுடைய பேராசை. இவ்வளவு கோடி நம்மளே வாங்கிக்கிட்டு ஜனங்களை கொள்ளையடிக்கணும்னா டிக்கெட் ரேட்டை கூட தான் வித்தாகணும். ஏன் அவ்வளவு ரேட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு ஏவிஎம் ராஜேஸ்வரி தியேட்டர்ல ஐம்பது ரூபா டிக்கெட்டு, எவ்வளவு கிரௌடு போய் பாருங்க. ஏன் நம்மளால முடியும்? நான் ஒண்ணு சொல்றேன், கிளாஸ் பிரிச்சீங்க. Five star hotel Taj Coromandel ஹோட்டலும் த லீ மெரிடியன் ஹோட்டலும் நீ சாதாரண ஹோட்டலும் ஒன்னா இருக்குன்னு நான் சொல்ல. ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, ஏசி இருக்கு, செகண்ட் ஏசி இருக்கு, அது மாதிரி தரம் பிரிச்சுங்க. பெரிய எல்லா பெரிய நடிகர்களும் வச்சு Cinema படம் எடுத்துருவீங்களா? எத்தனை பெரிய நடிகர்கள் வச்சு எத்தனை படம் எடுக்க முடியும்? இன்னைக்கு சின்ன படம் எடுக்கக்கூடிய அது மட்டும் தான் Cinema வை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சின்ன படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பெல்லாம் செத்து சுண்ணாம்பாவுறான். குறை கொடுக்க யாரும் இல்ல. ஒண்ணு போராட தெரிஞ்சவங்க பதவிக்கு வாங்க, இல்ல ஆட்சியில் இருக்கிறவங்க பூ போட்டாவது நீங்க எங்களோட கோரிக்கை நிறைவேற்றி தாங்க. சின்ன தயாரிப்பாளர் எப்படி வாழ முடியும்? தியேட்டர்ல நான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் படம் ஓடுனது படம் எடுத்தவன் மூணு நாளைக்கு படம் ஓட மாட்டேங்குதியா? இதெல்லாம் இன்னைக்கு இதுக்கெல்லாம் மூணு நாளைக்கெல்லாம் இனிமே வெற்றி விழா கொண்டாடக்கூடிய நாடு இதுன்னா ரொம்ப கேவலமா இருக்கு. நான் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாங்க ஓடின படத்தை நான் பாலச்சந்தர் அவர்களை வைத்துக் கொண்டே சொல்கிறேன். நாங்கெல்லாம் சாய்ச்ச அந்த காலம் வந்து Cinema வின் பொற்காலம். அவரை வச்சுட்டு இந்த விஷயத்தை பதிவு பண்ணோம். சத்யராஜ் எல்லாம் இன்னைக்கும் எந்த கேரக்டர் வேணாலும் நடிப்பேன், அது ஒரு வர்சடைல் ஜீனியஸ், அந்த வெரி குட் ஆக்டர். என்னோட லைஃப்ல இவர்கள் அந்த தகடு தகடுன்னு பேர் வச்சிருக்கீங்க. சிடியை ஒழிச்சிட முடியுமா? சிடியை ஒழிச்சிட முடியும். தயவுசெய்து மேடையில சும்மா வீரவேசமா வீராவேசமா டயலாக் பேசவே பேசாதீங்க. அதை ஒழிக்கணும்னா இந்த தயாரிப்பாளர் உள்ள ஒற்றுமை வரணும். வராது. பாலிடிக்ஸ் வெளியில இருக்கலாம், Cinema வுக்குள்ளே பெரியா Cinema திமுக ப்ரொடியூசர், அதிமுக ப்ரொடியூசர், நம்மள சினிமாக்காரன். எனக்கு சோறு போட்டது Cinema, அரசியல் அல்ல. நான் Cinema வோட பேர் வாங்கினதுக்கு பிறகு அரசியலுக்கு போனேன். என் Cinema வச்சுதான் நான் வாழ்ந்தேன், அரசியலை வச்சு வாழல, இன்னைக்கும் வாழல. அரசியல்ல பத்து பைசா சம்பாதிக்காத நேர்மையான ஒரு அரசியல்வாதி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் எம்எல்ஏக்களை கரைபிடியாத கரத்துக்கு சொந்தக்காரன்னு பேர அன்றைய முதல்வர் கலைஞர்கிட்ட வாங்கின. ஆனா என்ன இது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கரைபிடியாத கரத்துக்கு சொந்தக்காரன் புழைக்க தெரியாதவன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நீங்க புழைக்க தெரியாதவனா இருக்க கூடியாத கூடாது, புழைக்க தெரியணும். ஆனா நான் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தப்ப ஒரு பிரச்சனைனா போய் சீஃப் மினிஸ்டர் பேசணும், பேசுவோம். இப்ப ஏன் சீஃப் மினிஸ்டர் பார்த்து பேச முடியல?
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒண்ணு ஒதுங்கிடணும். ஒதுங்காம எதுக்கு பாலிடிக்ஸ் பண்றீங்க? Cinema வை எவன் வாழ வைக்கிறது? கிளாஸ் பீப்புள் பிரம்மாண்டமான படம் எடுக்கக்கூடிய நடிகர்களை ஒரு கேட்டகரி பிரிச்சுங்க. அவங்க படத்துக்கு நீங்க என்ன வேணாலும் ரேட்டு வைங்க, ஆடியன்ஸ் வருவாங்க. நல்ல படைப்பு வரணும்னா பாலச்சந்தர் பெரிய super star super actor Kamal Haasan நம்பி படம் எடுக்கலையா? அவர் திறமையை நம்பி எடுத்த படம் அபூர்வராகங்கள். இரும்பு கேட்டை திறந்துக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி வராருன்னா நாளைய சூப்பர் ஸ்டார் ரஜினி அன்னைக்கு எவனோ போஸ்ட் அடிச்சு விட்டானா? அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் எங்களுடைய கே பாலச்சந்தர் தான். நான் அபூர்வராகங்கள் படம் பார்க்க போனேன்னா அதுக்கு தான் போனேன். டி ராஜேந்தர் இப்படி பேசணும்னு என்னடா இவன் இப்படி பேசுறான்? பேசுவேன். நான் பேசாட்டா என் தமிழ்நாட்டை எவையா பேசுவான்? நான் பேசாட்டா எவன் பேசுவான்? என்னமா டி ராஜேந்தர் இவ்வளவு நேரம் பேசுறது வேற அடுக்கு மொழியா பேசுறேன். டி ராஜேந்தருக்கு அனைத்து மொழியும் தெரியும். ரைம்ல பேசுறேன் என்ன கிரைமா? அடுத்த கேள்வி, நீ ஏன் ரைம்ல போட்டுக்கிற? நீ மட்டும் தலைப்பு வந்து ரைம்ல போட்டுக்குவீங்க. தாறுமாறு, தகராறு, வரலாறு. நீங்க மட்டும் எதுக்கு மோனை பயன்படுத்தலாம், நாங்க பயன்படுத்த கூடாதா? எதற்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஏன் திருட்டு விசிறி பத்தி பேசுறேன்னா, இன்னைக்கு Cinema வாங்கணும்னா டிக்கெட் ரேட்டு குறைக்கப்படணும். அப்பதான் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவாங்க. நான் ஒண்ணு சொல்றேன் சார், சாதாரண ரேட்டு வந்து சாதாரண படங்களுக்கு, பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒரு ரேட்டு வச்சுங்க. சாதாரண சின்ன படங்களுக்கு டிக்கெட் ரேட்டு தேவைங்கிறது குறைக்க வேணும். அம்மா உணவும் திறக்கப்பட்ட இந்த நாட்டில், அம்மா பேர்ல தண்ணீர் கிடைக்கக்கூடிய குறைந்த விலையில் மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய இந்த நாட்டில் திரையரங்குகளின் டிக்கெட் மட்டும் ஏன் சார் இவ்வளவு விற்கப்பட வேண்டும்? என்னோட கேள்வி இது, whether uh, tomorrow whether you are going to uh, print it or not, whether you are going to going to telecast it or not, that is immaterial. I am not bothered about it. But it's my duty to record this matter here because this picture's title itself about the video piracy. இந்த படத்தின் டைட்டில் ஒரு அற்புதம். இந்த டைட்டில் வச்சதுக்கே வெங்குவங்களுக்கு பாராட்டு. டெக்னாலஜியோட போற எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்பது அடுத்தது. Whether he is going to get the success or not, that is immaterial. But he is, அவரோட அட்டெம்ப்ட் அருமையா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய வந்து எல்லாத்தையும் துபாயில வந்து ஒரு அற்புதமான ஒரு பெரிய அவர் பெரிய ஷிப்பிங் ட்ரேட் பண்றாரு. அப்படி பண்ணக்கூடிய மனிதன் இங்க எல்லாத்தையும் மானிட்டர்ல இது பண்றாருன்னா இங்க இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் கவனிக்கணும். இங்க நான் யாரும் சொல்ல, சில பேர் இங்க மானிட்டர் அடிச்சு படுத்தா போறாது, அவரை மாதிரி மானிட்டர் பார்த்தா கூட Cinema தொழில் அக்கறை பண்ணணும்.
Cinema வை நேசிச்சு எடுக்கணும். சும்மா ஏனா வந்தோம் போனோம் எடுத்தா Cinema எப்படி இருக்கும்? Cinema வை நேசிக்க வேண்டும். நேசித்தால் மட்டும்தான் Cinema வாழும். அந்த வெண்கோவிந்த் அவர்களை பற்றி சொன்னதை போல அவர் Cinema வை நேசிக்கிறார். இன்னும் நேசிக்கிறார் என்று சொல்ல விட சுவாசிக்கிறார். அப்படி சுவாசித்தால் மட்டும்தான் Cinema வாழும் என்ற காரணத்தால் வெண்கோவிந்தா இதை போன்ற நிறைய திரைப்படங்கள் எடுக்க வேண்டும். இந்த Tamil திரையுலகத்துக்கு அவருடைய பங்கு இருக்க வேண்டும். பெரிய நடிகர்களை நம்மை மட்டும்தான் படம் எடுப்பேன் என்று இல்லாமல் புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தருவேன். செழியனை போன்ற புதிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு தருவேன். திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய எண்ணற்ற கலைஞர்களை ஊக்குவிப்பேன் என்ற உங்களுடைய உணர்வு பாராட்டத்தக்கது. அதனால் அந்த உணர்வுக்கு வெற்றி பெறும் வகையிலே இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை கலைஞர்களையும், திரைக்கு பின்னணியில் பணியாற்றிய அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய அத்தனை அத்தனை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமா சில பேர் பேசிட்டேன்னு நினைச்சா I am not bother. இது அதிக பிரசங்கித்தனம் இல்ல. Cinema வை சாவடிக்கிறாங்க. மூச்சு இருந்தா தான் வாழ்க்கை. எங்களுக்கெல்லாம் பேச்சு மூச்சு எல்லாமே Cinema தான். எனக்கு போடுற சோறு Cinema தான். இன்ன வரைக்கும் நான் கோயிலை பார்த்து கம்ப கையெடுத்து கும்பிட மாட்டேன். திரையரங்கத்தை பார்த்து தான் கையெடுத்து கும்பிடுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு சோறு போட்டது. திரையரங்கம் தான் என்னுடைய கோவில். அதுக்கு வந்து செல்லக்கூடிய மக்கள் ரசிகர் மட்டும்தான் என்னுடைய தெய்வம். சோத்துல தொட்டுல சோறு எடுத்து அள்ளி போட்டேன்னா ஒவ்வொரு சோத்து பொருட்களும் ஒரு ரசிகனை மட்டும்தான் பாக்குறேன். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இந்த மேடையில நிக்கிறேன்னா நான் ஏறி வந்தது படிக்கட்டு, அதற்கு காரணம் நீங்கள் எடுத்த டிக்கெட்டு. அதனால் மீண்டும் திரையரங்குகளுக்கு மக்கள் வந்து எடுக்க வேண்டும் டிக்கெட்டு என்பதற்காகத்தான் இத்தனை நேரம் பேசியிருக்கிறேன். மென கேட்டு சத்யராஜ் அவர்கள் அமர்ந்து விடக்கூடாது. வேலை கெட்டு, அவருடைய நேரம் கெட்டு, மனம் கெட்டு, ஆனால் என்றும் போகாது உங்கள் குணம் கெட்டு கெட்டு. அதனால் தான் இன்றைக்கும் உமக்கென்று இருக்கிறது அப்போ ஒரு மார்க்கெட்டு என்று கூறி இந்த கருத்தை எடுத்து பேசுவது மட்டும்தான் இந்த மேடையில் என்னுடைய டார்கெட் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.